அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் 100 தொடரில் இன்று சொந்த மன்றாட்டுக்கள். நாம் ஒவ்வொருவருமே நம் வாழ்வில் 4 வகையான மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டுக்கள், மரபு மன்றாட்டுக்கள், விவிலிய மன்றாட்டுக்கள், இவற்றோடு சொந்த மன்றாட்டுக்கள். சொந்த மன்றாட்டுகள் என்றால் ஒவ்வொருவரும் சொந்தமாக ஜெபிக்க தெரிந்திருக்க வேண்டும். இன்று பல நேரங்களில் நம்முடைய catholic திருஅவையை பிற சபையினர் எப்படி இழிவுபடுத்துகிறார்கள், உங்களுக்கு ஜெபிக்க தெரியாது. அதே போலவே தாய் திருஅவையிலிருந்து விலகி பிற சபைகளுக்கு சென்றவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நான் 30 ஆண்டுகளாக 40 ஆண்டுகளாக கத்தோலிக்கராக இருந்தேன், எனக்கு ஜெபிக்க தெரியாது. இப்பொழுது 4 மாதங்களாக 5 மாதங்களாக இந்த சபைக்கு செல்கிறேன், இப்பொழுது நான் அரை மணி நேரம் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நம்மை இழிவுபடுத்துகிறார்கள். உண்மையில் நாம் ஒவ்வொருவருமே தனியாக சொந்தமாக ஜெபிக்க தெரிந்திருக்க வேண்டும். கடவுளுக்கு இறை புகழ்ச்சி செலுத்தவும், கடவுளிடம் மன்னிப்பு கோரவும், நம்மையே அர்ப்பணிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். அது ஒன்றும் பெரிய இமாலய செயல் அல்லவே. நம்முடைய சொந்த சொற்களால் நாம் ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். தூய ஆவியாரோடு துணையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ரோமையர் 8:26 பவுலடியார் சொல்கிறார், எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆகவே நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தூய ஆவியாரே நமக்கு கற்றுத்தருகிறார், கற்றுத்தருவார். எனவே தூய ஆவியாரின் துணையோடு நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் தனியாகவும் குடும்பமாகவும் நம்முடைய சொந்த ஆசீர்வாதங்களுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். அன்பான ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துக்காக நன்றி, வாழ்வு என்னும் கொடைக்காக நன்றி, நலம் தருவதற்காக நன்றி, அருமையான ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி, இந்த பிள்ளைகளுக்காக நன்றி என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த சொற்களில் ஆண்டவரை போற்ற வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதே போலவே மன்னிப்பு கோர வேண்டும், நம்முடைய தேவைகளையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதுவே சொந்த மன்றாட்டு. எனவே எல்லோரும் நம்முடைய ஜப வாழ்வில் திருவழிபாட்டு மன்றாட்டுக்கள், மரபு மன்றாட்டுக்கள், விவிலிய மன்றாட்டுகள் இவற்றோடு சொந்த மன்றாட்டுகளையும் இணைத்து கொள்ள வேண்டும். இதுவே முழுமையான இறைவேண்டல். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.